A K அவர்கள் அப்படி கோட் ஷூட் போட்டு ஸ்கிரீன்ல நடந்து வந்தா செம்ம மாசா இருக்கும் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் theater ல பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏகே அவர்கள் அப்படி மங்காத்தா படத்துல கோட் ஷூட் போட்டு பைக் ஓட்டுற சீனா இருக்கட்டும், கோட் ஷூட் போட்டு பில்லா படத்துல நடந்து வர சீனா இருக்கட்டும், இது எல்லாருமே theater ல பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிருப்போம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் Vidamuyarchi படத்துல வெயிட்டிங் அப்படின்ற அளவுக்கு ரசிகர்களும் எதிர்பார்க்கிறாங்க. காரணம், இப்போ Vidamuyarchi படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அஜித் அவர்கள் பிளாக் கலர் கோட் சூட்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டோஸ் தான் சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே ரசிகர்கள் நிறைய பேர் அஜித் அவர்களை கோட் ஷூட் போட்டு அப்படி பயங்கரமான மாசான ஃபயரான லுக்ல பார்த்து ரொம்ப நாட்கள் ஆச்சு, அப்போ Vidamuyarchi படத்துல இதே மாதிரியான ஒரு லுக்ல வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களாலும் எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு போட்டோஸ்ல பிளாக் கலர் கோட் சூட்ல அஜித் அவர்கள் அப்படி செம்ம ரிச்சியான லுக்லயும் செம்ம ஃபயரான லுக்லயும் இருக்காரு. இது பாக்குறப்ப செம்ம ஸ்மார்ட்டா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு போட்டோஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏகே அவர்கள் இதே மாதிரி கோட் சூட் போட்டு அவருடைய family யோட இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டோஸும் சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டோல ஏகே அவர்களும் ஷாலினி அவங்களும் பார்க்கப்படுது அப்படியே அமர்க்களம் படத்துல பார்த்தா மாதிரியே இருக்கு அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு போட்டோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏகே அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.